பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை யார் ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவராகிய இயேசு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அழகான ஒரு பாடல் வரிகள், பெர்க்மான்ஸ் ஐயா பாடல் வரிகள், என்னை அப்படியே முழுமையாக அவர்கிட்ட ஒப்பு கொடுத்த பாடல். ஆண்டவர்கிட்ட என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். மனுஷர் நம்மளை தூற்றும் பொழுது அவர் நீ எதை குறிச்சும் கவலைப்படாத என் மகனே, என் மகளே, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி நமக்கு ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அழகான பாடல் வரிகள், என்னோடு சேர்ந்து நீங்க பாடுறீங்களா? என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். உண்மை உள்ளவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, அதை தாங்கிட பலன் கொடுத்து தயவாய் அணைப்பவரே, அதை தாங்கிட பலன் கொடுத்து தயவாய் அணைப்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். தனிமை வாட்டும் போது நல் துணையாய் இருப்பவரே, தனிமை வாட்டும் போது நல் துணையாய் இருப்பவரே, உம் ஆவியினால் தேற்றி அபிஷேகம் செய்பவரே, உம் ஆவியினால் தேற்றி அபிஷேகம் செய்பவரே, என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். வாழ்க்கை பயணத்திலே மேகத்துணையாய் வருபவரே, வாழ்க்கை பயணத்திலே மேகத்துணையாய் வருபவரே, உம் வார்த்தையின் திருவுணவால் வளமாய் காப்பவரே, உம் வார்த்தையின் திருவுணவால் வளமாய் காப்பவரே, என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை ஆட்கொண்ட இயேசு, அவர் நம்மை ஆட்கொண்ட இயேசு அவர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தனிமையில நீங்க இருக்கிறீங்களா? சோதனையில இருக்கிறீங்களா? கவலையோடு கூட இருக்கிறீங்களா? எதற்குறிச்சும் கவலைப்படாதீங்க. அவருடைய வார்த்தை என்னும் திருவுணவால் உங்களை அவர் வல்லமையாய் போஷிப்பவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து இந்த வார்த்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மளை ஆட்கொண்ட இயேசு யார் என்று நாம் அறிய வேண்டும். நமக்காக தன் ஜீவனை தந்தார் அல்லவா? அவரை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். ஒப்பு கொடுக்கலாமா அவர்கிட்ட? தனிமையில இருக்கிறேன்னு சொல்லிடாதீங்க, கவலையோடு இருக்கேன்னு சொல்லாதீங்க. அவர் உங்களுக்கு தேற்றுவார். அவர் உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். முழுமையுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். இறை ஆசி பெறுவோம். ஆமென். God bless you.